தூக்கு சட்டி கொண்டாடி. ஐயோ
அம்மா வலிக்குதுங்க.
ஐயோ வலிக்குதா?
அம்மா
மழை வரையில அப்படி. ஐயோ
அம்மா மழை வயிற்றுல மிதிக்கிறாங்க, என்னன்னு கேளுங்க.
என்னடி வயிற்றுல மிதிக்கிற? அதுக்காட்டி மிதிக்கிறா?
ஆமா
ஏண்டா டேய் கம்முனிரா, ஏன்டா அப்படி சித்திரவதை பண்ற மழை காலத்துல? ஒழுங்கா இருடா. வந்து உனக்காக தானே கஷ்டம். ஏன்டி அடிக்கிற?
நாங்க மாயா அடிக்கிறான்.
அப்பா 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 நல்ல மழை இன்னைக்கு. இந்த வருஷம் நல்லா சேமமாக விவசாயம்லாம் வளைஞ்சிரும். கண்டிப்பாக வாங்கின கடனை சீக்கிரமாக அடைச்சிடலாம் ஓரளவுக்கு. பரவாயில்ல. என்ன பண்ணுறது, என்ன நம்பி வர அவ இருக்கிறா வீட்டில். என்னத்த பண்ணுறது? மழை நல்லா ஏ குப்புசாமி, குப்புசாமி, அந்த மாமனை திருப்பி விட்றா குப்புசாமி. என்ன பண்ணுறது எம்மா, நல்லா மழை பெய்யுது இந்த வருஷமாவது. நல்லா விவசாயம் ஓஹோன்னு வந்துடும். என்ன பண்ணுறது, மழையில் கஷ்டப்பட்டா தானே சோத்துக்கு. என்ன ஐயோ ஒரே மழையாக இருக்கு. இந்த தண்ணி வர இப்படி அப்படியே பெய்ஞ்சிட்டு இருந்தால் மாலை நம்பி இருந்தா வர வயல் விளையிறதுல விளைவாச்சுல இதுவாயிருமே, விளையிறதுல அழிவு போயிருமா பயிர் வரையா. நான் என்ன பண்ணி தொலைய? ஒரே களை வர நெட்டி போய் கிடக்குது. ஏய் இவன் எடுக்கு இந்த மாதிரி வர. ஏடி ஏடி நில்லு நில்லு, உன்னை டாக்டர் தான் வீட்டுல சொன்னாங்களே. ஏண்டி ஐயோ ஏண்டி ஏண்டி கொடை வர இந்த நேரம் பார்த்து.
என்னங்க
ஐயோ கொடை வர என்ன இதுவாகி போச்சு. சே இந்த கொடை போனாக்க. ஐயோ ஏண்டி எதுக்கு என்னை தேடி வந்தீங்க?
என்ன
ஏண்டி நான் உன்னை வீட்டில் தானே இருக்க சொன்னேன். டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க?
இங்க சாப்பிடாம கிடக்குங்க, அவஸ்தைப்பட்டுக்கிட்டு அவஸ்தைப்பட்டு கிடக்குங்களே, அதான் சாப்பாடு கொண்டு வந்தேன்.
நான் உன்னை என்ன சொன்னேன்? நான் உன்னை வீட்டில் தானே இருக்க சொன்னேன். உன்னை மழை தேடி வர சொன்னேன் நானு. சாப்பாடு ஆமாண்டி, நான் சாப்பிடலாம் செத்தா போயிடும் ஒரு நாள். வாடி ஏன்டி நினைக்கிற மழையை நேற்று வாடி சீக்கிரம் சீக்கிரம் மழை வர ஒரே பயங்கர மழையா போயிட்டு புது மழையாகி போச்சுன்னா ஒரே உனக்கு குளிர் காத்துறதே வந்துடும். சரி ஒரு நிமிஷம் சரி, தூக்கு சட்டி கொண்டாடி, தூக்கு சட்டி கொண்டாடி. ஐயோ
அம்மா வலிக்குதுங்க.
ஐயோ வலிக்குதா?
அம்மா
மழை வரையில அப்படி. ஐயோ என்னடி என்னடி கொடையை காணோம்?
அம்மா
ஏறி ஏறி சீக்கிரம் இந்த இந்த இப்படி இப்படி தூக்கு சட்டி இப்படி ஏறி நம்ம பிச்சு தூக்கு.
இறக்கிடுங்க பாத்து.
உன்னை யாரு இங்க வர சொன்னா மழையில? நான் வீட்டுக்கு தானே வருவோம் தெரியாது சாப்பாடுக்கு. இப்படியே இதோ போய்ப்பா போச்சு உனக்கு. நான் ஒரு நாள் சாப்பிடலாம் செத்தா போயிடுவேன் நானே. ஆ வாடி வாடி சீக்கிரம் உள்ள வாடி, உள்ள தூக்கு சட்டி கொண்டாடி. போடி உள்ள போடி பையன் போடி போ போ. பார்த்து பார்த்து. அடடா என்ன அப்பா. ஐயோ நான் உன்னை மழையில் நிலையாதிரி நிலையாதிரி சொன்னேன். ஏன்டி டாக்டர் தான் உன்னை என்ன சொல்லிக்கிறாங்க? மழையில வரணும் தான் சொல்லிக்கிறாங்க. எதுக்கு இந்த மழையில அவசரம் அவசரம் போற?
வீட்டுல கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
என்னது ஆண்டி, நமக்கு குழந்தை தானே முக்கியம். டாக்டர் என்ன சொல்லிக்கிறாங்க?
அது முக்கியங்க.
அப்புறம் அப்புறம் அது முக்கியம்.
நீங்க அவஸ்தைப்படுவேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
நான் என்னடி அவஸ்தைப்பட போறேன்? ஒரு நாள் சாப்பிடலாம் செத்து போயிடுவாடி. ஆ ஐயோ மழையில வர வேகாத இதெல்லாம் வந்திருக்கடி. சரி சாப்பிட்டு மாத்திரை கத்திர போட்டியா?
இல்ல நீங்க அவஸ்தைப்படுவேன்னு
ஏன் சாப்பிடல? என்ன என்ன உடம்பு அப்படி நடக்குது? மழையில வர நினைச்சு போயிட்டியே. ஐயோ ஐயோ ஏன்டி சாப்பிடாம மாத்திரை போடாம எதுக்கு என்ன தேடி இங்க வயல கட்டு போற?
சாப்பிட.
மழை தான் நான் சரியான மழை பெய்யுது. ஆ ஏன்டி ஒண்ணுமே சாப்பிடலையா? சரி வரி ஃபர்ஸ்ட் இந்த பழத்தையாவது சாப்பிட்றேன். இப்பதான் டாக்டர் உனக்கு என்ன சொல்லியிருக்கான், நீ பழத்தை கூட சாப்பிடாம வெளியே இதை வீசிக்கிட்டு கையை வீசிக்கிட்டு வந்துட்டேன் இங்க இருந்து அங்க. ஆ இப்படியே போனா உடம்புக்கு என்ன வருது?
ஆமா நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க மாமா.
ஏய் நான் சாப்பிட்றது இருக்கட்டும், அப்புறம் சாப்பிட்றேன்டி. ஃபர்ஸ்ட் நீ சாப்பிட்றீ. ஏன்டி சொன்னா கேட்க மாட்டேங்கிற? இப்படியே பொழப்பா போச்சிருவோம் பொழப்பு சொன்னாலும். இந்தாடி சாப்பிட்றி சாப்பிடு சாப்பிடு.
டாக்டர் என்ன சொல்லியிருக்கான்? இப்படிலாம் மழையில வரக்கூடாது, ரோட்டை பக்கம் வரக்கூடாது, போகக்கூடாதுன்னு சொல்லி தானே ஏண்டி?
ஆ.
8 மாசம் ஆகுது, இதுக்கப்புறம் தான் கவனமா இருக்கணும். வயல்ல சேத்துல கீத்துல வைக்கூட்டு கால் உரம் ரோட்டு வரல விழுந்தனா என்ன பண்றது? யாரு பதில் சொல்றது? கேட்டீங்கன்னா காசு பணமா இருக்குது, நான் சம்பாரிச்சு ஏதோ ஒரு அளவுக்கு உனக்கு கொண்டு போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் சேர்ப்பேன், இல்லாதவங்களாம் கொண்டு போய் இந்த ஜிஹெச்லாம் சேர்க்குறாங்க. என்ன பண்ண முடியும்? அது இல்லைன்னா கதி தான் நான் நாட்டில். ஆ
இங்க பசியில கிடைக்கிறது நம்ம சத்தா வந்தேன்.
ஏய், ஒரு நாள் சாப்பிடல, நான் என்ன சொல்றேன், ஒரு நாள் சாப்பிடலாம் என்னடி ஆகி போகுது?
சாப்பாடு கொடுங்க.
நான் செத்தாடி போடுவேன்.
ம்.
ஆ ரொம்ப நாளாக கிடந்துட்டேன் வயல் காட்டில் வரப்பு காட்டில். இப்போதான் ஏதோ கடவுள் புரிஞ்சு மழை பெய்திருக்கு. மழை பெய்யுது ஏதோ சேமா வளர்ந்தா கூட ஏதோ சோத்துக்காக நமக்கு யூஸ் ஆகும். ஒரு 4 மூட்டை விளைந்தா சேர்த்து விளைந்தா நமக்கு தாண்டி நல்லது.
எங்க உங்க மகன் வயிற்றுல மிதிக்கிறாங்க, என்னன்னு கேளுங்க.
என்னடி வயிற்றுல மிதிக்கிறேன்? அடுக்கடி மிதிக்கிறான்.
ஆமா.
ஏண்டா டேய் கம்முனிரா, ஏன்டா இப்படி சித்திரவதை பண்ற மழை காலத்துல?
ம் ம்.
ஒழுங்கா இருடா. வந்து உனக்காக தானே கஷ்டம். ஏண்டி அடிக்கிற?
உங்க மாயா அடிக்கிறான்.
ஆண்டி மாயா அடிக்கிறேன் நான் இப்போதான்.
ஆ, ஆ.
நீ அடிச்ச ஒரே குசுமுடி உனக்கு.
உங்க மாயா.
சரி இந்தாடி சாப்பிடு, இதை ஃபர்ஸ்ட் சாப்பிடு, இதை சாப்பிடு, சாப்பிடு, இதை நல்லா சாப்பிடு, உடம்பு நல்லது, ரத்த ஓட்டெல்லாம் ஊறுமா, நல்லா சாப்பிடு.
ம், ம்.
இங்க பாரு, இதுக்கப்புறம் வெளியெல்லாம் வரக்கூடாது, மானம் இடி இடிக்கும். மழைக்காலம் வர கார்த்தி மாசம் புரியுதா?
ம்.
ஒரே நச நசன்னு மழையா பெஞ்சிட்டு இருக்கும். நீ காலை வைக்கும்போது பார்த்து பார்த்து காலை வைக்கணும். ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இதுவாகிவிடும், புரியுதா? இந்தா
புருஷ கஷ்டப்படுவோம் நான் வந்தேன்.
நான் கஷ்டப்படுறது இருக்கட்டும், நான் கஷ்டப்படுறது யாருக்காண்டி கஷ்டப்படுறேன்? உங்களுக்காக தாண்டி கஷ்டப்படுறேன். ஆ மற்றவங்களாண்டி கஷ்டப்படுறேன்?
சரி, சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்றது அப்புறம் சாப்பிடு, நீ சாப்பிட்றீ. இந்தாடி ஆ காட்டுறேன்.